இன்னைக்கு நோய் வருவதற்கான காரணங்கள் முன்பு இருந்ததை விட கூடியிருக்கு நண்பர்களே. சர்க்கரை வியாதிக்கு புதுசா ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. நமக்கு எல்லாம் தெரியும், மரபு ரீதியா வந்தா வரும், மன அழுத்தம் இருந்தா வரும், அதிகமா இனிப்பு சாப்பிட்டா வரும், மாவு பண்டங்கள் சாப்பிட்டா, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் ஒன்னை சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா? காற்றில் மாசுக்கள் இருந்தா சர்க்கரை வியாதி வரும். காற்றினுடைய மாசு நம்முடைய ரத்தத்துல கலந்து மூளைக்குள்ள உறைகளை தாண்டி மூளைக்குள்ள செல்வதும் கணையத்தினுடைய பீட்டா செல்களை தாக்குறதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு எந்த ஊர்ல air pollution அதிகமா இருக்கோ அங்க சர்க்கரை வியாதி வரும்னு உலக சுகாதாரம் சொல்லிட்டான். நம்ம ஊர்ல air pollution குறைச்சலா ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல உலக சுகாதார நிறுவனம் சொல்றது 40 இன்டர்நேஷனல் யூனிட் சஸ்பெண்டட் பார்ட்டிகல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஒரு காத்தை அப்படி மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா ஒரு 40 யூனிட்ல மைன்யூட் மைக்ரான்ல பிகா பார்ட்டிகல் லெவல்ல இவ்வளவு பார்ட்டிகல் இருக்கலாம்னு சொல்லுது. நம்ம ஊர்ல எவ்வளவு இருக்கு தெரியுமா? சென்னை தெரியும், திருச்சி எனக்கு தெரியல. சென்னையில அம்பத்தூர் பகுதியில, அப்புறம் மீனம்பாக்கம் பகுதியில, கும்மிடிப்பூண்டு பகுதியில எல்லாம் 288 300 இருக்கு. 40 இருக்கலாம், 60 வரைக்கும் ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்றதுல நம்ம 288 வச்சிருக்கோம். டெல்லியில ஆர்கே நகரா ஆர்கே புறமா மறந்து போச்சு, அடிக்கடி ஆர்கே கேட்டு கேட்டு அதுல என்ன அளவு இருக்குன்னு கண்டுபிடிச்சா 999 எழுதியிருக்கான். ஏன்டா 999 கேட்டா மீட்டர் அதுக்கு மேல போகாது. 999 இருந்து அவன் உலகில் மனிதன் வாழக்கூடாத இடங்கள்ல முதல் இடமா தில்லி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் அதுவும் ஒரு வகையில உண்மைதான், அது வேற விஷயம். அந்த மாதிரி ஒரு ஒரு அளவுல ரத்தத்துல இந்த காற்றுல இவ்வளவு மாசுக்கள் போய் இருந்ததுன்னா அது எவ்வளவு பாதிப்புகளை உண்டாகும். நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நம்மை சுற்றி இருக்கிற சவால்கள் கூடி இருக்கு. டெங்கு, சிக்கன் குனியா இதெல்லாம் நம்ம ஊர்ல 50-60 வருஷம் முன்னாடி இருந்த விஷயம்தான். ஆனா இன்னைக்கு அவை எல்லாமே எந்திரன் 2.0 மாதிரி டெங்கு 2.0 வெர்ஷன் போன தடவை வந்துச்சு. எந்திரன் படம் மட்டும் இல்ல, டெங்குவும் வரலாம் அப்படின்னு. நேத்து தமிழ்நாடு அரசு எல்லா அரசு மருத்துவர்களையும் முடுக்கி விட்டாச்சு. டே ஊர் ஊரா போய் சொல்லுங்க, டெங்கு விழிப்புணர்வு சொல்லுங்கன்னு சொல்ல பயமா இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாம் மழை வந்தது, காவிரியில தண்ணி வந்ததுன்னே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆனா மருத்துவர்களுக்கு சின்ன பயம், இனிமேதான் டெங்கு வர ஆரம்பிக்கும், அப்படியே பக்கெட்ல எங்கேயாவது கொசு கிடக்கான்னு பயமா இருக்கு. ஏன் பயமா இருக்குன்னா, நமக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்கிறதோ, நமக்கு எந்த அளவுக்கு இந்த பூமியில் வாழ வேண்டும் என்பதற்காக வசதிகளை பெருக்கிக் கொண்டு சிந்தனையை கூட்டிக் கொண்டு இந்த ஃபேங் எல்லாம் புடிச்சுக்கிட்டு வளர்றோமோ, அதே மாதிரி ஒரு ஒரு பாக்டீரியா ஒவ்வொரு நுண்ணுயிரியும் வளர்ந்து கொண்டே இருக்கு. அவை எப்படியாவது இடம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை செய்யுது. தன்னுடைய உடல் கட்டமைப்பையே மாத்துது. அப்படி மாற்றுறதுனாலதான் அதை மனிதனால் வெல்ல முடியல. அந்த சிறு நுண்ணுயிரி நினைத்தால் ஒட்டுமொத்த உலகத்தை மாற்றி விடுமோ என்று பயப்படுறாங்க. இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு பட்டியல் போட்டிருக்கான். வரக்கூடிய நாட்கள்ல எதெல்லாம் பயமுறுத்தும்னு பார்த்தா முதல்ல மலேரியாவை போடுகிறார். மலேரியா நம்மளாம் மறந்துருக்கோம், ஆனால் இனிமேல் மலேரியா மிகப்பெரிய அளவில் வருங்கிறான். இந்த புதிய புதிய டெங்கு மாதிரியான நுண்ணுயிர்கள் பெரிய அளவுல வருங்கிறாங்க.
இது இல்லாம டேமேன்னு இருக்கக்கூடிய சில நுண்ணுயிரி கூட நீங்க பிரமாண்டமா விஸ்வரூபம் எடுக்கணும் அவன் தான் எழுதுறான். சோ இப்படியெல்லாம் நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், சவால்கள் மொத்தத்தில் கூடுகின்றன. அப்ப சவால்கள் கூடும்போது அதற்கேற்றாற்போல் நம் உடம்பையும் நம்முடைய உடல் நோய் எதிர்ப்பாற்றலையும் சிறப்பாக வைத்துக் கொள்வது நம் அத்தனை பேருடைய கடமை. அதற்கான உணவை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கான பயிற்சிகள் வேண்டும், அதுக்கான உள்ளம் வேண்டும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது எல்லாமே ஒரே கோட்ல இருக்கும்போது மட்டும்தான் எதிர்கொள்ள முடியும். ஆனா இன்னைக்கு உள்ளம் அப்படி இல்லை. ஒரு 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 விதமான மனப்பிறழ்விலையும் அழுத்தத்திலையும் நம்ம அத்தனை பேர் இருக்கும். அவ்வளவு பேரும் மண்டையிலையும் வந்து இந்த இணையமும் இந்த வாட்ஸ்அப்பும் இந்த இணையம் கொடுத்திருக்கக்கூடிய பல வசதிகள் பெரிய சீரழிவை உண்டாக்குது. குறிப்பா நான் சொல்லுவேன், ஆயுசுல ஒரு 10 வருஷம் கூடணும்னா வாட்ஸ்அப்பை முதல்ல வெளியிட்டுருங்க. ஏன்னா அது கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு பக்கம் தோணும், எவ்வளவு வேகமா தகவல் வருது, அப்படியே டான் அனுப்பின உடனே ப்ளூடிக் வந்தோடனே பக்குன்னு நமக்கு ஆஹா சொன்ன விஷயம் போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறான். ஆனா பல பேர் அதுல எவ்வளவு சங்கடப்படுறாங்கன்னு தெரியாது. ஆபீஸ்ல இருக்க அத்தனை பேரும் குரூப் வச்சிடறாங்க. ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்கன்னா அந்த 10 பேரும் ஒரு குரூப்ல போட்டு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு போட்டு குரூப்ல வச்சிடறான். செக்கை போட்டியான்னு காலையில 5:30 மணிக்கு அனுப்புறாங்க. அவன் வேலை செய்யறவங்க எல்லாம் ஒரு பரபரப்பாயி ஐயோ காலைல 5:30க்கே தெரிஞ்சிருச்சே விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு காலை 5ல இருந்து இரவு 12 மணி வரைக்கும் அந்த பணியில் இந்த வாட்ஸ்அப்புகள் குறுக்கிடுது. எத்தனையோ விஷயங்கள் இவையெல்லாம் சேர்ந்து மனதை வந்து ஒரு அஜிடேட்டட் மைண்ட்லயே வைத்திருக்கு. அவற்றிலிருந்து விடைபெறும். நம்ம வந்து இணையமும் இன்னைக்கு இணையம் வந்து இந்த மில்லினியத்தினுடைய மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. அவை செய்திருக்க வசதிகள் எல்லாம் மறுக்கவே முடியாது, அவை இருக்கட்டும். ஆனா எதற்கு அதை பயன்படுத்த வேண்டும்ங்கிற விஷயத்துல நம்ம தெளிவா இருக்கும். உணவு விஷயத்துல மிக முக்கியமாக நார்த்தன்மை உள்ள நம்ம நாட்டு காய்கறிகளை அதிகமாகவும் நம்ம நாட்டு மரபு உணவுகளையும் தானியங்களையும் கொஞ்சம் குறைந்த அளவில், முன்பு இருந்ததை விட சற்று குறைந்த அளவில் எடுத்துக்கொள்றத மிக முக்கியமா வைத்துக் கொள்ளணும். ரொம்ப வெரைட்டியா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய குடிநீர்களை நம் தேநீராக பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கத்தையும் எடுத்துக்கொள்ளணும். உடற்பயிற்சியும் உள்ளத்திற்கும் பயிற்சி கொடுக்கக்கூடிய மூச்சு பயிற்சி, தியான பயிற்சியை எடுத்துக்கொள்ளணும். இவையெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது நம் உடலும் நம்முடைய உணவும் சிறப்பாக இருக்கும். இவை இரண்டும் சேர்ந்து எப்பொழுதும் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதற்கான மெனக்கடலை, அதற்கான கரிசனத்தை தொடர்ந்து நாம் இந்த களத்திலிருந்து துவங்குவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.